வணக்கம், நான் உங்கள் பிரசன்ன ஜோதிடர் வைரமுத்து. இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ப்பதோஷம் ஏற்பட்டால் என்ன பாதிக்கும்? பொதுவாக சர்ப்பதோஷம் எப்படிலாம் நமக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிலங்களில் இருக்கிற புற்றை இடிக்கிறது, அதுக்கு பிறகு சின்ன சின்ன பாம்புகளை அடிக்கிறது, சின்ன பாம்பாக இருந்தாலும் பெரிய பாம்புகளாக இருந்தாலும் சர்ப்பத்தை நாம் தீண்டுவது, சர்ப்பத்தை நாம் கொல்வது, அதுபோக தேவையற்ற முறைகளில் சர்ப்பம் வாழும் பகுதியை அழிக்கிறது. இந்த மாதிரி சர்ப்பத்திற்கு எந்த விதமான தீங்கு செய்தாலும் அதன் மூலம் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் இந்த சர்ப்பதோஷம். இது பிரசன்னத்தில் அழகாக காட்டும். பொதுவாக இந்த சர்ப்பதோஷத்தினால என்ன பிரச்சனை சார் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, குழந்தைகளுக்கு தடை ஏற்படும். நம்ம கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, ரொம்ப நாளாகும். என்னன்னு பார்த்தோம் அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா பிரசன்னத்தில் அவங்களுக்கு காட்டக்கூடியது சர்ப்பதோஷம். பாம்பு எப்படி தன்னோட முட்டையை தானே குடிக்கும், அதே போல் இவங்களுக்கு கரு உருவாகி உடனே அழிகிறது. இன்னொன்று, குழந்தை இல்லாமலே ஆகிறது. இந்த ரெண்டு. ஒரு வேளை குழந்தை பிறந்துருச்சு, குழந்தை இருக்குது, மீண்டும் சர்ப்பதோஷம் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையால் பெற்றோருக்கு கடுத்த அவமானம் ஏற்படும். பெற்றோரை குழந்தைகள் தாக்குவது, சில நேரம் பெற்றோர்களை வைவது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள். பெற்றோர்களை முழுக்க முழுக்க அவமானப்படுத்துறதுக்கு என்ன வழி உண்டோ அத்தனையும் இந்த சர்ப்பதோஷம் செய்யும். குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு அளவுக்கு அதிகமான மனக்கவலையை ஏற்படுத்துறது. இந்த மாதிரி சர்ப்பதோஷங்கள் தன்னுடைய காலகட்டங்களில் அந்த தோஷங்கள் வரும் காலகட்டத்தில் அந்த பிறக்கக்கூடிய குழந்தையும் பாதிக்கும், இல்லை குழந்தை பிறக்க விடாமல் ஆக்கும். ஒருவேளை குழந்தை பிறந்தால் அதால் மனக்கவலை, அவமானம், கஷ்டம் அத்தனை அணிவிக்கும். அப்போ சர்ப்பதோஷம் அந்த பிரசனத்தில் இருக்கும் இடத்தை பொறுத்து ஒவ்வொரு பாதிப்புகளையும் செய்கிறது. இதுக்கு நிவர்த்தி உண்டானா கண்டிப்பாக உண்டு. பிரசனத்தில் வரும், அந்த நிவர்த்தி நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை இப்போதைக்கு தற்சமயத்துக்கு நிவர்த்தி வேணும் அப்படின்னா சங்கரன் கோவில், கோமதி அம்பாள் கோவிலில் போய் அடிக்கடி வழிபாடு செய்து கொண்டே வந்தால் இது நீங்கும். கால சர்ப்பதோஷம், உத்தம சர்ப்பதோஷம் அப்படின்னு ஏகப்பட்ட தோஷ வகைகள் இருக்குது. இது நம் வாழுகின்ற வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தொந்தரவுகளை தந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இது சர்ப்பதோஷத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரசன்ன ஜோதிடர் வைரமுத்து. வணக்கம்.